பணிவான வணக்கங்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு பெருமானினுடைய நேரடி மாணாக்கர் தூய தோமையர் இந்தியாவில் ஆற்றிய அருட்பணிகளை பற்றி எழுதப்பட்டிருக்கின்ற ஒரு அரும்பெரும் நூல் Acts of Thomas. இந்த தோமையரினுடைய பணிகள் இந்தியாவிலே அவர் எப்படியெல்லாம் ஊழியம் செய்தார், அவர் செய்த அற்புதங்கள் எவை என்பது பற்றிய பல கருத்துகள் அந்த நூலிலே இடம்பெறுகின்றன. அதோடு கூட அந்த நூல் பற்றி பல்வேறு தரப்பினரிடையே இருந்து பல கருத்துகள், பல குறிப்புகள் ஆங்காங்கே பல நூல் அறிஞர்களால் குறிப்பிடப்பட்டு வந்திருக்கிறது என்பதை கடந்த பதிவிலே கூட நான் உங்களுக்கு சொன்னேன். அதிலே ஒன்று இந்த Acts of Thomas என்கின்ற அந்த நூலினுடைய தமிழ் கையெழுத்துப்படி மேனுஸ்கிரிப்ட், அது ஒன்று லத்தீன் மொழியிலே இருந்து மொழிபெயர்க்கப்பட்டு இந்தியாவிலே வைக்கப்பட்டிருந்தது. அது மெக்கன்சி கலெக்ஷன் என்பதிலே இது இருக்கிறது என்பதான குறிப்புகளை அந்த நூலாசிரியர் ஜேம்ஸ் குரிக்கிலாங்கத் என்பவர் தன்னுடைய நூலிலே அவர் எழுதியிருக்கிறார் என்கின்ற கருத்துக்களை உங்களுக்கு கடந்த பதிவிலே நான் சொல்லி வந்தேன். 1598 ஃபாதர் சைமன் டி சா, இவர் சென்ட் ஜான்ஸ் காலேஜ் சாந்தோம் மயிலாப்பூரினுடைய ரெக்டராக இருந்தவர், விஜயநகர அரசருக்கு ஒரு கடிதத்தை அவர் எழுதியிருக்கிறார். இவர் நேரடியாக இந்த அரசரை சந்திரகிரி என்கின்ற இடத்திலே அவரை சென்று பார்த்து அவரிடத்திலே ஒரு விண்ணப்பத்தை வைத்திருக்கிறார். அதாவது இந்த தமிழிலே உள்ள இந்த கையெழுத்துப்படியோடு கூட பின்னாலே காஞ்சிபுரத்திலே இது சமஸ்கிருதத்திலேயும் அது மொழியாக்கம் செய்யப்பட்டு காப்பர் பிளேட்ஸ் செப்பேடுகளிலே அவை எழுதப்பட்டிருக்கின்றன. அவை காஞ்சிபுரத்திலே உள்ள பிராமின் அகாடமி அந்த இடத்துல அது இருக்கிறது. அந்த அகாடமி என்று சொல்லுவதற்கு அவர்கள் என்ன இப்பொழுது தமிழிலே சொல்லுகிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் பிராமணர்களுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கின்ற ஒரு பெரிய நூலகம், அந்த நூலகத்திலே ஏராளமான நூல்கள் வைக்கப்பட்டிருந்தன. அந்த நூல்களில் ஒரு நூல் தோமையரினுடைய பணிகள், Acts of Thomas என்பது அந்த நூலினுடைய சமஸ்கிருத மொழியாக்கும் கையெழுத்துப்படியாக செப்பேடுகளிலே உள்ள படிகளாகவும் அது பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கிறது. அந்த பகுதிகளை தாங்கள் அரசரிடத்திலே அவர்கள் விண்ணப்பம் பண்ணுகின்ற போது தாங்கள் எங்களுக்கு அனுமதி கொடுத்து அதிலே இருக்கின்ற தோமையரினுடைய பணிகளில் ரொம்ப முக்கியமாக அவருடைய இரத்த சாட்சி மரணம், அவர் எந்த இடங்களிலெல்லாம் பணியாற்றினார் என்கின்ற அந்த குறிப்புகளை நாங்கள் படியெடுத்துக் கொள்ளுவதற்கு நீங்கள் எங்களுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்பதாக அவரிடத்தில் விண்ணப்பம் வைத்ததாகவும், அது எப்படி அது நிறைவு பெற்றதா இல்லையா என்பது தனக்கு தெரியவில்லை என்பதாகவும் இந்த நூலாசிரியர் அதிலே குறிப்பிடுவதை பார்க்கலாம். ஆகையினால மறுபடி அவருக்கு அந்த அனுமதி கிடைத்து அங்கே வந்து அங்கே இருக்கின்ற அந்த பிராமணர்கள், காஞ்சிபுரத்திலே அந்த பிராமணர்களுடைய ஆதிக்கத்தில் இருந்த அந்த நூலகத்திலே வைக்கப்பட்டிருந்த அந்த படியை அவர்கள் அதாவது தாங்கள் படியெடுத்துக் கொள்வதற்கு அவர்களுக்கு அனுமதி கொடுப்பதற்கு அந்த பிராமணர்கள் ஒப்புக்கொண்டு விட்டதாகவும் ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. ஆகையினால இவர்கள் போய் அந்த பிராமணர்களிடத்திலே அந்த Acts of Thomas சமஸ்கிருதத்திலே இருக்கின்ற அந்த படியை நாங்கள் படியெடுத்துக் கொள்வதற்கு எங்களுக்கு நீங்கள் உதவ வேண்டும் என்று சொல்லுகின்ற போது அவர்கள் அதற்கு இணங்கினதாகவும் ஒரு குறிப்பு உண்டு. அவர் இணங்கிய பிற்பாடு இந்த நூலை நீங்கள் படியெடுத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கு ஏராளமான பணத்தை நீங்கள் தர வேண்டும் என்பதாக சொல்லி இருக்கின்றார்கள். ஆகையினால் இந்த மிஷினரிஸ் வந்து மற்றவர்களோடு கலந்து அதை பேசிய போது அவர்கள் கேட்கின்ற அளவிற்கு எங்களிடத்திலே தொகை இல்லை, எங்களால் அது கொடுக்க முடியாது என்பதாக அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். ஆகையினால அந்த செப்பேடுகளிலே எழுதப்பட்டிருக்கின்ற Acts of Thomas என்கின்ற அந்த நூலினுடைய படி இவர்கள் கையில் கிடைக்காமலே போய்விட்டது என்பதாக நாம் அறிந்து கொள்ளுவதற்கு இது ஒரு சான்றாக அமைந்திருக்கிறது. இப்போ இந்த கருத்துக்களை உங்களுக்கு நான் சொல்லுகின்ற போது முக்கியமாக ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, தோமையரினுடைய பணிகள் பற்றிய செய்தி சீரியாக் மொழியிலே முதலாவது எழுதப்பட்டிருந்தது. அதன் பிறகு அது கிரேக்கத்திலே மொழியாக்கம் செய்யப்பட்டது. அப்புறம் கிரேக்கத்திலே இருந்து சீரியாக் மொழி, அதுக்கப்புறம் லத்தீனுக்கு போயிருக்கிறது. இதுல ஒண்ணு, இந்த சீரியாக்கினுடைய கையெழுத்துப்படி இன்றைக்கும் அது கேரளத்திலே இருக்கின்ற ஒரு திருச்சூர் என்கின்ற அந்த இடத்துல அந்த கையெழுத்துப்படி இன்றைக்கும் வைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற கருத்து உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். இது ஒரு செய்தி. ஆகையினால் தோமையர் இங்கு இந்தியாவிற்கு வரவில்லை என்பதாக சொல்லுகின்றவர்களுடைய கருத்துக்கள் முற்றிலுமாக இந்த தரவுகளின் மூலமாக அடியோடு மறுக்கப்படுகின்றன என்பதை உங்களுக்கு சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். இவையெல்லாம் ஆங்காங்கே எழுதப்பட்டிருக்கின்ற அந்த குறிப்புகள் இப்பொழுது ஒரு இந்த பிராமணர்கள் அதை கொடுக்கவில்லை என்பதனால அது ஒரு சதியாக இருக்கலாம்.
ஏன்னு சொன்னா தோமையர் இந்திய நாட்டிலே வந்து பணியாற்றிய அந்த செய்தி மறக்கடிக்கப்பட வேண்டும். இது இன்றைக்கு இந்தியாவிலே இன்றைக்கு சில தீவிரவாத சக்திகள் செயல்பட்டு கொண்டிருப்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆகையினால அதோடு அந்த பின்புலத்தில் அந்த தீவிரவாத சக்திகளோடு இணைந்து ஆற்றுகின்ற இந்த குழுவினர் இந்த நூலை உங்களுக்கு தருகிறோம் என்பதாக சொல்லிவிட்டு, அதாவது கொடுக்க விரும்பாதவன் சினை ஆட்டை காட்டினது போல என்பதாக என்னுடைய ஊரிலே ஒரு பழமொழி உண்டு. நான் கொடுக்க விரும்பல, ஆனா உனக்கு ஆடு நான் கொடுக்குறேன், இந்த சினையாட்டை வேணா எடுத்துட்டு போ, இதுக்கு ஒரு விலை கொடு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை அவர்களுக்கு கொடுப்பதற்கு விரும்பாத வகையிலே இவைகள் சொல்லப்பட்டிருக்க வேண்டும் என்பதாக நான் கருதுகின்றேன். ஆகையினால் தோமையர் இந்திய நாட்டிலே ஆற்றிய பணியை பற்றி பதிவிட்டிருக்கின்ற இந்த Acts of Thomas என்கின்ற நூல், அதுல அநேகமான பல கதைகள் போன்ற புனைவுகள் எல்லாம் அதில் கலந்து காணப்படுகின்றன என்பதாக அறிஞர் பெருமக்கள் சுட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அது முழுவதும் புனைவுகள் என்பதாக தள்ளிவிட முடியாது. இந்திய நாட்டிலே தோமையர் ஆற்றிய பணிகளை பற்றிய பல பாரம்பரிய கதைகள், பாரம்பரிய செய்திகள், ட்ரெடிஷன்ஸ் எல்லாமே இங்கு அழகாக சொல்லப்பட்டு கொண்டே வருகின்றன. ஆகையினால் இந்த ட்ரெடிஷன்ஸை இதெல்லாம் செவிவழி செய்திகள், ஏதோ கதை என்பதாகெல்லாம் தள்ளிவிட முடியாது. பல வரலாற்றுக்கு பின்புலமாக இந்த ட்ரெடிஷன்ஸ் அல்லது இந்த பாரம்பரியமாக சொல்லப்பட்டு வருகின்ற செய்திகள் அடிப்படையாக அமைந்திருக்கின்றன என்கின்ற கருத்தினை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். எனவே காஞ்சிபுரத்திற்கும் தாமஸ் அவர்களுடைய பணிக்கும் எவ்வளவு நெருங்கிய தொடர்பு இருந்திருக்கிறது. ஏன்னா காஞ்சிபுரம் என்பது இது ஒரு நிறைய அறிஞர்கள் வாழ்ந்த ஒரு பகுதி. சிலர் சொல்லுவதை நான் கேட்டிருக்கிறேன், இது இந்த சமஸ்கிருத மொழியானது அது உருவாவதற்கு இந்த காஞ்சிபுரம் தான் அடிப்படையாக உள்ளது. இந்த காஞ்சிபுரத்திலே இருந்து சமஸ்கிருதத்திலே பல காவியங்களை ஏற்றி இருக்கின்ற பல பல பெரிய கவிஞர்கள் எல்லாம் கூட இங்கே இருந்து தோன்றியவர்கள் என்கின்ற கருத்துக்கள் எல்லாம் நமக்கு உண்டு. ஆகையினால காஞ்சிபுரத்தில் இருந்த பிராமணர்கள் இந்த Acts of Thomas என்கின்ற அந்த நூலினுடைய அந்த காப்பர் பிளேட்ஸ் அதில் எழுதப்பட்டிருக்கின்ற அந்த பணிகளை கூட இவர்களுக்கு கொடுப்பதற்கு அவர்கள் விரும்பவில்லை, தயங்கி இருக்கின்றார்கள் என்கின்ற செய்தியை இந்த பதிவிலே உங்களுக்கு நான் சொல்லி இதை நான் நிறைவுபடுத்துகின்றேன். அடுத்த இன்னொரு செய்தியோடு உங்களை நான் அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். இறை அருள் உங்களோடு இருப்பதாக. நன்றி, வணக்கம்.